வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவார் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். கலியல் தூமகேதுவே விநாயகரின் ஷோடக நாமாவில் தூமகேது என்ற நாமாவை பற்றி சிந்தை செய்வோம். தூமகேது தான் நம்முடைய கலியுகத்திற்கு பொருத்தமான பிள்ளையார். தூமகேது என்றால் புகைக்கொடி என பொருள்படும். தூமம் என்பது விறகு, கரி முதலிய பொருட்களிலிருந்து வரும் புகை. நல்ல மணமுள்ள சாம்பிராணி முதலியவற்றிலிருந்து வரும் புகைக்கு தூமம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி என்றால் நம் பிள்ளையார் பொல்லா பிள்ளை பிள்ளையாரா என்ன? தூமகேது என்பது அக்னிக்கும் வால் நட்சத்திரத்திற்கும் கூட பெயர். விநாயக புராணத்தின்படி பிள்ளையாருக்கு இந்த பட்ட பெயர் வந்த கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தூம தூமாசுரன் என ஒரு அரக்கன் இருந்தானாம். அவனுக்கு அந்த ஊரில் ராஜாவின் பத்தினி மூலம் பிறக்கும் விஷ்ணு அம்சம் பொருந்திய மகனால் மரணம் சம்பவிக்கும் என தெரிந்து கொண்டான். அசரீரி இதை அறிந்த அசரீரி மூலமாக அவனுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதை அறிந்த அந்த தூமாசுரன் என்ன செய்கிறாரு, தனது சேனாபதியை கூப்பிட்டு அந்த ராஜ வம்சத்தை அழித்து விட்டு வரும்படி ஆணையிட்டாராம். உத்தரவையை தாங்கி சென்ற சேனாபதி வந்து கர்ப்பிணியான அரசியை பார்த்து கொல்ல மனம் வராமல் அவர்கள் இருவரும் தூங்கும்போது அவர்களை காட்டில் கொண்டு போய் விட்டுட்டாராம். ராஜாவும் ராணியும் விநாயகரும் விநாயகரோட பக்தர்களாம். ஸ்தானா சர்வ காலமும் விநாயகரையே நினைத்து இருந்ததால் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஆனால் ராஜாவுக்கு மாத்திரம் திரும்பவும் அவர்கள் ராஜ்யத்தை அடைந்து பரிபாலனம் செய்ய வேண்டும் என ஆசை. எப்படியோ தூமசிரனுக்கு ராஜாவும் ராணியும் காட்டில் வசித்து வருகிறார்கள் என தெரிய வந்தது. ரொம்ப கோவப்பட்டார். அவர்களை அழிக்க கிளம்பினார். தனக்கே சொந்தமான புகை அஸ்திரத்தை கொண்டு இவர்களிடம் செலுத்த ராணியின் மடியில் இருந்த விஷ்ணு அம்சம் பெற்ற பிள்ளையார் அவன் செலுத்தும் புகை பூராவும் தனது துதிக்கை மூலம் வயிற்றில் வாங்கி கொண்டாராம். வயிற்றில் வாங்கி கொண்டு அவன் கவன அவன் களைத்திருக்கும் பொழுது, அந்த புகையை செலுத்தும் பொழுது விநாயகர் என்ன செய்கிறாரு, தும்பிக்கையால் அந்த புகையை வந்து அப்படியே ஏற்றுக்கிட்டு வயிற்றுல தள்ளுறாரு. இதனால் களைச்சி போயிடுறான். அவனிடம் திரும்ப அனுப்பி அந்த தூம சீரனை வதம் செய்தார். அந்த அவர் வாங்கிக்கிட்ட அந்த புகையெல்லாம் வாங்கி வயிற்றுல தள்ளிக்கிறாரு விநாயகரை. அந்த அசுரன் வந்து இந்த அந்த புகையை அனுப்ப அனுப்ப விநாயகரை வாங்கிக்கிற எவ்வளோ வேணால் வாங்கிக்கிட்டு இருக்காரு, களைச்சிடுறாரு ஒரு கட்டத்தில். உடனே விநாயகர் என்ன செய்கிறாரு, அவன் அனுப்பிய அந்த புகையையே அவனுக்கு திருப்பி அனுப்புகிறாரு. இதனால் வந்து திருப்பி அனுப்பி அந்த தூமசீரனை வதம் செய்கிறார். தனது தாய் தந்தையரை மறுபடியும் ராஜ்ய பா ராஜ்ய பாலனம் செய்து வைத்தார் விநாயகர். ஒவ்வொரு யுகத்திலும் விநாயகர் ஒவ்வொரு பெயரும் உருவமும் கொள்வதாக கணேச தந்திரம் கூறுகிறது. அதன்படி இந்த கலியுகத்தில் அவர் தூமகேது என்ற பெயருடனும் புகை போன்ற வன் வர்ணம், தூம் தூம்ர வர்ணம், இரண்டு கரம், குதிரை வாகனம் உடையவர். நிறைய சாம்பிராணி புகையும் நெல் பொறி நெய்வேத்தியமும் அவருக்கு திருப்தி அளிக்கக்கூடியது. கிருத யுகத்தில் நாமம் விநாயகர் ஹயோதி வர்ணம், பத்து கரம், சிங்க வகான் வாகனம் சிங்க வாகனம். திரே திரேகாயுதத்தில் நாமம் மயூரேசர், வெண்மை நிறம், ஆறு கரம், மயில் வாகனம். துவாபர யுகத்தில் யுகத்தில் நாமம் கஜானனர் கஜானனர் சிவப்பு நிறம், நான்கு கரம், முகிக வாகனம். தெய்வத்தின் குரல். கலியுக வரதனான தூமகேது கணபதிக்கு மேற்சொன்ன குதிரை வாகனத்தில் வைத்து தினப்படி முறையாக வழிபாடு செய்ய நாம் செய்த நாம் அவ்வாறு செய்து வந்தால் நாம் செய்த அனைத்து பாவங்களும் விலகும், நல்ல பலன் கிடைக்கும் என்பது திண்மம். விவரம் தெரிந்த வல்லுநர்களை கொண்டு பூஜையை எடுத்து கொள்ளலாம். இப்பொழுது நமக்கு புரியும் மூலாதாரத்தின் சக்திதான் உன்னதமானது என்றும் பதினாறு பேரும் கொடுக்க வல்லது என்றும் கூறி மங்களகரமான விநாயகரை தூமகேதுவாக உபாசிப்போம், நலம் பெறுவோம் என்று சொல்லப்படுகிறது. பெரியவா எனக்கு மட்டும்தான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.